அட்ஜஸ்ட்மெண்ட் குறித்து தற்போது இணையங்களில் அதிக அளவு விஷயங்கள் வெளிவந்த வண்ணம் இருக்கிறது. குறிப்பாக திரைத்துறையில் இது போன்ற சம்பவங்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக திகழ்ந்து வருவதாக நடிகை jeevitha தெரிவித்திருக்கிறார். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் அனைத்துமே பட வாய்ப்புக்காகவும் தொடர்ந்து அவர்களது படங்களில் நடிப்பதற்காகவும் திரைமறைவில் நடக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும் தற்போது ஊடகங்களில் பல திரைத்துறை சார்ந்த பிரபலங்கள் முதல் துணை நடிகைகள் வரை ஓப்பனாகவே பேசி வருகிறார்கள். அந்த வகையில் நாம் யாரையெல்லாம் மதிப்போடு வைத்திருந்தோமோ அந்த பிரபலங்கள் கூட இது போன்ற சில்லித்தனமான விஷயங்களில் தங்களை ஈடுபடுத்தியிருப்பதை அறிந்த முகம் சுளிக்க வைக்கக்கூடிய நிலைமைதான் ஏற்பட்டுள்ளது. இதையடுத்து நடிகை jeevitha வாழ்க்கையில் பல சோதனைகளையும் சிக்கல்களையும் கடந்துதான் நடிப்பு துறைக்கு வந்திருக்கிறார். இவர் ஆஃபீஸ் சீரியலில் வில்லியாக சௌந்தர்யாவாக நடித்து அனவை அனைவரையும் கவர்ந்தவர். இதையடுத்து சன் டிவியில் திருமகள் மெகா தொடரில் வில்லி ஆனந்தவல்லியாக நடித்து அனைவரையும் மகிழ்வித்தவர். இதனை அடுத்து திரைப்படங்களில் நடிக்கக்கூடிய வாய்ப்பு இவருக்கு வந்து சேர்ந்தது. அந்த வரிசையில் கடைக்குட்டி சிங்கம் என்ற படத்தில் நடிகர் கார்த்திக்கு அக்காவாக நடித்திருப்பார். இதனை அடுத்து பட வாய்ப்புக்காக இவரிடம் படுக்கையை பகிர்ந்து கொள்ளச் சொன்ன விஷயத்தை பற்றி தற்போது வெளிப்படையாகவே பேசியிருக்கிறார். இதில் அவர், இந்த படத்தில் நடிக்க வேண்டும் என்றால் வரிசையாக மூன்று பேரை நான் அட்ஜஸ்ட் செய்ய வேண்டுமாம். அவர்கள் வேறும் யாரும் இல்லை, இயக்குனர்கள், கேமராமேன், தயாரிப்பாளர்கள், ஹீரோக்கள், மேனேஜர்கள் என இவர்களை எல்லாம் அட்ஜஸ்ட் செய்தால் கட்டாயம் இந்த படத்தில் நடிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களின் அடுத்த படத்திலும் நடிப்பதற்காக வாய்ப்பையும் தருவதாக கூறினார்களாம். மேலும் அந்த மூன்று பேரும் எப்போது வேண்டுமென்றாலும் ரூமுக்கு வந்து செல்வார்கள். அதற்கு உடன்படுவதாக இருந்தால் படப்பிடிப்பில் கலந்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்குரிய சம்பளம் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல மடங்காக இருக்கும் என்று கூறி விஷயத்தை தற்போது மீடியாவில் உடைத்து விட்டார். இந்த விஷயத்தை யாரும் எவ்வளவு தெளிவாக கூறியிருக்க முடியாது. மேலும் தனக்கு நடந்த அவலத்தை மறைக்காமல் வெளியிட்டிருக்கும் நடிகை jeevithaவின் தைரியத்தை பாராட்டியே ஆக வேண்டும். இந்த விஷயம்தான் தற்போது வைரலாகி வருவதோடு குடும்பத்தை விட்டு முன்னேற வேண்டும் என்று துடிப்போடு வெளிவரும் பெண்களுக்கு திரைத்துறையில் இவ்வளவு அவலங்கள் என்பதை தோல் உரித்து காட்டியிருக்கிறார். இதனை அடுத்த ரசிகர்கள் அனைவரையும் ஒவ்வொரு நடிகைகளும் இது போன்ற சங்கடங்களை அனுபவித்து தான் திரையில் தங்களுக்கென்று ஒரு இடத்தை பிடித்து வருகிறார்களா என்ற கேள்வியை ஏற்படுத்தியுள்ளது. எனவே இது போன்ற அவலங்களை தடுக்க சட்டங்களை இயற்றி எந்த துறையில் இது போன்ற அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்தாலும் அதை தடுக்கக்கூடிய வழியை சட்டப்பூர்வமாக ஏற்படுத்த வேண்டும் என்பதே பலரது வேண்டுகோளாக உள்ளது. இந்த கருத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.